அப்படின்னா சமயபுரத்தில் இருக்கிற என்னுடைய தாய் சமயபுரத்தா. அப்போ நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேட்டுங்க எல்லாரும். ஏன்னா என்னுடைய சேனல் உலகம் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. 195 நாள் என்னை பார்க்குறாங்க. யார் இது இந்த உலகத்தில் பக்தராய் பணிவாருக்கு அடியாருக்கடியேன், பரமனையும் பாடியோர் அடியாருக்கடியேன், சித்தத்தை சேபல வைத்தவருக்கு அடியாருக்கடியேன், முழு நீர் பூசிய முனிவருக்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்க்கு எல்லோருக்கும் அடியாருக்கு அடியேன் சுந்தரர் பாடியிருக்கார். திருவாரூருக்கு எல்லாருக்கும் பிறந்தாருக்கு எல்லோருக்கும் அடியேன் சுந்தரர் பாடியிருக்கார். அப்ப இந்த ஊர்ல 2010 நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? இந்த சிவத்தொண்டு, இந்த அறம் வளர்த்த நாய்க்கு இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். 2010 என்னோட ஆன்மீக பணியை துவங்கினேன் 2010. அப்போ முத முத என்ன, ருத்ர கோடீஸ்வரர் அவருக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இது சிவபெருமானுடைய உத்தரவு. அப்ப சுருக்கமா சொல்லிடுறேன். ஏன்னா என்னோட சேனல் நீங்க பாருங்க, யூடியூப் சேனல்ல போனீங்கன்னா சிவனடியார் கோகூர்னு ஒரு சேனல் வரும் யூடியூப் சேனல்ல. அதை நீங்க சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் அதில் எல்லாம் பேசிட்டு இருக்கேன். இந்த உலக மக்களுக்கு எல்லாருக்கும் நான் பேசிட்டு இருக்கேன். அதனால சுருக்கமாக சொல்லிடுறேன். ஏன்னா இந்த கோகூர்ல என்ன என்ன நடந்துச்சு, தீத்தாம்பேட்டை இந்த இடம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது சொன்னாதானே தெரியும். திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், சுந்தரர், அப்பர். இந்த உலகத்துல 18 சித்தர்கள், 108 சித்தர்கள், 51 மகான்கள், 63 நாயன்மார்கள் வரலாறு. அப்ப சாய்பாபா மட்டும் கொஞ்சம் அப்படியே முந்தி உடியேறுவார் என்கிட்ட. வியாழக்கிழமை சாய்பாபா மட்டும் என்கிட்ட மாந்திரிகத்தால காக்கப்படும். அப்ப அந்த மாந்திரிகங்கிறது இருக்கா இல்லையா? எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கா? இருக்கா? இருக்கு. அப்ப வேதத்துல 4 வேதம். ஒரு வேதத்தை எடுத்துட்டு என்ன பண்ணிடுவாங்க கேரளாக்காரன்? உலகம் ஃபுல்லா பரவிட்டு 2026ல 1வது மாசம் சிவரகசியத்தை வெளியில விட போறோம் மணிமாறன். சிவரகசியம் என்றால் என்ன? சிதம்பர ரகசியம் என்றால் என்ன? என்னோட ஒரு 4 நாளுக்கு முன்னாடி என் தொண்டையெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஏன்னா மதுரையில மாநாட்டுல என் பேரை போட்டாங்க. மதுரை மாநாட்டுல என் பேரை போட்டு அங்க நான் ஆடுன ஆட்டம் இருக்க மதுரை மீனாட்சியில உலகம் ஃபுல்லா பார்த்துட்டு இருக்காங்க. அங்க இருந்து கணக்கு கொடுத்து சமயபுரத்து அம்மாவுக்கு மொட்டை அடிச்சு விட்டேன். மொட்டை அடிச்சு அப்ப என்னுடைய பேர் என்ன வச்சிருக்காங்க? அபிமுக்தீஸ்வரர், ஆதி ஜம்புகேஸ்வரர் மணிமாறன் அப்படிங்கிற ஒரு நேம் வச்சிருக்காங்க மதுரையில். அப்ப நேரம் அதுக்கப்புறம் என்ன பண்றது, சிதம்பரத்துல தேர் அங்க ஆடணும். 2.5 மணி நேரம் ஆடி இருக்கேன். 1000 பேருக்கு திருநீர் பூசி விட்டுருக்காங்க. அதனால தொண்டையெல்லாம் வலிக்குது கம்மி. ஐயா சொன்னாங்க. இப்ப இந்த இதை மட்டும் சொல்லிடுறேன்.
போதுங்க ஐயா, போதுங்க, டைம் ஆயிட்டு.
சரி சரி, ஸ்டார்டா முடிச்சிடுறேன். இப்ப இந்த இடம், இப்ப நம்ம ருத்ரகோடீஸ்வரருக்கும் கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு, முடிகொண்ட ஈஸ்வரருக்கும் கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு. பின்னாடி 1037 வருஷத்துக்கு முன்னாடி மகா காளீஸ்வரர், ஆனை மகாணம் 1037 வருஷத்துக்கு முன்னாடி மகா காளீஸ்வரர், அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் நடக்கும். அப்ப இது எப்படி ஆணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு விநாயகர் ஒரு பையன் சொன்னார், இது அப்படியே ஒரு காட்டுக்குள்ள ஒரு லிங்கம் இருக்கு, ஒரு 12 லிங்கம் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்ப எல்லா லிங்கமும் எடுத்துட்டு போயிட்டாங்க இங்க இருந்து. அப்ப 2 லிங்கம் மட்டும் தான் இருந்துச்சு. இதோ அதுகிட்ட ஒரு லிங்கம் எடுத்தோம். அந்த இடத்துல ஒரு லிங்கத்தை எடுத்து மேல வச்சாச்சு. அடுத்த லிங்கம் எடுக்கக்குள்ள இவர் காண்ட ஐயா உங்க பேர் என்ன?
செந்தில்குமார் அறம் வளர்த்த நாயகியில இவர் ஒரு பெரிய ஒரு தொண்டு பண்றாரு. அப்ப இவர் எனக்கு அறிமுகம் ஆகுறாரு. ஐயா அங்க இந்த காட்டுக்குள்ள இந்த பக்கத்துல ஒரு லிங்கம் இருக்கு, இது எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் எடுத்து மேலே வச்சு அந்த லிங்கத்தை எடுத்து மேலே அந்தாண்ட வச்சுட்டோம். வச்சு ஒரு 3 பூஜை போட்டாச்சு. அப்பதான் இவர் வர்றாரு என்னை சந்திக்க. இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு, இதுக்கு நான் செட்டு போட்டு தர்றோம், நான் அறம் வளர்த்த நாயகின்னு ஒரு நான் இது வச்சிருக்கோம், கோவையில் இருக்கு, அதை நான் ஏற்பாடு பண்ணி தரேன். அரண் பணி அறக்கட்டளை. திருப்பூண்டி சிவன் கோயிலில் அங்கே சந்திக்கிறோம். அங்கே எனக்கு சிவதாண்டவம் ஆடுறேன். அதெல்லாம் யூடியூப் சேனலில் பாருங்க. அப்போ இவரை சந்திக்கக்குள்ள இவர் இங்கே வந்துடுறாரு. வந்தோடனே ஐயா இதுக்கு என்ன பண்ணுறது, செட்டு போடணும், இது உடனே யார் போடுறது அப்படின்னு சொன்னோன்னா, நான் மெட்ராஸ் போயிட்டேன். 3 மாதம் எனக்கு அங்கே டியூட்டி கொடுத்துட்டாங்க சாமி. 3 மாதம் அங்கே இருக்கக்குள்ள எனக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கால் வருது, இவர்கிட்டேருந்து வருது. கோயம்புத்தூர்ல இந்த அரண்பணி அறங்கட்டளையிலேருந்து எனக்கு கால் வருது. ஐயா இதெல்லாம் செட்டு போடணும், நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க, அந்த தீத்தாம்பேட்டை கிராமத்தில் 50 பேர் அங்கே வந்துடுவாங்க அப்படின்னு நான் அங்கேயே சொல்லிவிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே செட்டு போட்டு இன்னைக்கு முடிஞ்சிருக்கோம். விரைவில் எவ்வளோ சீக்கிரம் கோயில் கட்டி ஒரு பெரிய இந்த இடத்துல இந்த ஐயாட்ட தான் சாவி கொடுக்க போகிறோம். சிறப்பாக நடைபெறும். ஓம் சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாட்டு கூட இறைவா போற்றி. இன்னும் பேச வேண்டிய நிறைய இருக்கு. யூடியூப் சேனல் பாருங்க. யூடியூப் சேனல்ல சிவனடியார் கோகூர் என்னோட யூடியூப் சேனல் பாருங்க. சிவாய நமக. திரும்ப முடித்துக் கொள்கிறேன். வணக்கம். சிவாய நமக.